ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சரியான கேடிங்க இந்த சுடர். எப்படி தான் வந்து டாக்டர் வந்து வளைச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவன் ஒரு பார்த்தீங்கன்னா அவனை வந்து பார்த்தாலே வந்து டாக்டர் மாதிரி தெரில. எவனோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணக்கார குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு ஆள் வந்து இருப்பார்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து அந்த இடத்துல வந்து டாக்டரை வந்து தூக்கி வந்து போட்டிருக்காங்க. அவனை பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு டாக்டர் ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். எனக்கு வந்து அவனை பார்த்தாலே வந்து டாக்டர் ஃபீல் வந்து வரல. அவன் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து வில்ல மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குறான். சரி ஓகே, அவன் வந்து பணத்துக்காக வந்து என்ன வேணால் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஏற்கனவே வந்து சொல்லி சொன்ன மாதிரி தான் வந்து பணத்துக்காக வந்து என்னன்னாலே வந்து பண்ணுறாங்க. கதிரேசன் கிட்ட இல்லாத பணமாக கண்டிப்பாக வந்து கதிரேசன் கிட்ட இருக்கிறத வந்து எல்லாத்தையுமே வந்து ஆட்டியை போட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க நம்ம சுடர் இருந்துட்டு. அதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறி தான். கண்டிப்பாக வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து குறைவு தான். அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அடுத்த கட்ட நடவடிக்கை, அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு போயிட்டு வந்து செக்கப்பெல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து தேர்ட் ஸ்டேஜ் அப்போ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாம் வந்து டாக்டர் வந்து சொல்லுவோம். என்னது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு அவளை வந்து இது பண்ணவே முடியாதா, மனநிலை வந்து மறுபடியும் வந்து சரியாக்கவே வந்து முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கும் வந்து ஒரு கேட்க வந்து தோணுது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து சரி ஓகே எல்லாருமே வந்து டாக்டர் வந்து பார்த்தாச்சு, அது வந்து பார்த்தாச்சு, இது வந்து பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கிளம்பி வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து ஒரு எழுதி வந்து கொடுக்குறாரு, ஒரு சீட் வந்து கொடுக்குறாங்க. அந்த சீட்டை வந்து சுடர் வந்து வீட்டில் வந்து பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து படிக்கவும் உடனே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மறுபடியும் வந்து செக்கப்புக்கு வந்து வரவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கு. அப்போது டாக்டர் வந்து எழுதி கொடுத்துருப்பான், நாளைக்கு வந்து மறுபடியும் வந்து நீ வந்து செக்கப்புக்கு வந்து வா, நம்ம வந்து கிளியராக வந்து என்னென்ன டீல் அப்படின்றது எல்லாமே வந்து பேசிக்கலாம் அப்படின்றத ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். நிறையவே அந்த சான்சஸ் வந்து நிறையவே வந்துருக்கு. ஒரு வேளை வந்து அங்கே வந்து நம்ம வந்து சரியாக வந்து டீல் பேச முடியல, உன் அப்பன்ற பேரில் வந்து அவன் அந்த கதிரேசன் வேறு இருந்தான், அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வேறு மல்லி வேறு வந்து இருந்தா. ஸோ எனக்கு வந்து என்ன, எனக்கு வந்து மொத்தமாக வந்து டீல் வந்து பேசி முடிக்கணும். அப்படி என்ன டீல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அந்த கதிரேசன் கிட்டே இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையுமே வந்து நீ வந்து சுருட்டணும், அதில் வந்து எனக்கு வந்து நீ வந்து ஒரு சரிபாதியான ஒரு கமிஷனை வந்து எனக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து கதிரேசனுடைய சுடருடையவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டருடைய இதுவும். அதுவும் இல்லாமல் கதிரேசன் இருந்துட்டு சென்னையிலே சிட்டிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான டாக்டர். இவர் வந்து அடுத்த 2 நாளைக்கு வந்து ரஷ்யா வந்து கிளம்புவார், அமெரிக்கா வந்து போவார், அதுக்கப்புறம் திரும்ப லண்டன் வந்து வருவார், துபாய் வந்து போவார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓவர் பில்டப்பாக வந்து கொடுத்துட்டு இருந்தார் கதிரேசன். ஆனால் அந்த பில்டப்புக்கு எல்லாமே வந்து வச்சாங்க பாருங்கள் ஆப்பு. கதிரேசா உனக்கு தாண்டா ஆப்பு, எல்லா இடத்துலையும் நீ வந்து நம்பி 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 நீ வந்து ஏமாந்து வந்து போயிட்டுருக்க. அந்த ஏமாத்துக்கெல்லாம் வந்து காரணம் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரிய வரலையா, புரிய வரலையா, ஏன் இப்படி வந்து இருக்க, எதுக்காக வந்து இந்த தத்தி மாதிரி வந்து நீ வந்து உன் பொண்ணு உன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளை வந்து நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் உன் பொண்ணு மாதிரியே இருக்கான்றதுக்காக வந்து அவள் வந்து உன் பொண்ணாயிட முடியாதுல்ல, கண்டிப்பாக வந்து நீ வந்து விசாரிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவள் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது யாருமே வந்து நம்பாமல் இருக்காங்க. எல்லாருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க, இவ வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் தான் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோகருக்கு தான் வந்து நல்லாவே வந்து தெரியுது, இவ வந்து மனநிலையெல்லாம் வந்து சரியில்லாமலாம் இல்லை, இவ முதல்ல ரேணுகாவே வந்து கிடையாது, இவளை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நம்புறது, கண்டிப்பாக வந்து இவ வந்து ரேணுகாவே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இவ வந்து ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறாரு நம்ம மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த சீட்டை வந்து பெட்ரூமில் வந்து தனியாக வந்து உட்காந்து வந்து படிச்சிட்ருக்காங்க. அப்படி வந்து படிச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, கரெக்டாக வந்து நம்ம மனோகர் வந்து ரேணுகா வந்து என்ன பண்ணுறா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக வந்து வராரு. வந்து உள்ளே வந்து பார்க்குறதுக்கு வந்து வராரு. பார்க்கறதுக்கு வந்து வரும்போது அந்த சீட்டை வந்து படிச்சிட்டு இருக்காங்களா, அப்படி என்ன சீட்டை வந்து நீ வந்து மறைச்சி வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டு காட்டுன்னு சொல்லிட்டு வந்து காட்டுறதுக்கு பதிலாக வந்து சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இதை வந்து பார்த்துட்டா கண்டிப்பாக வந்து இதை வந்து யார் எழுதி கொடுத்தாங்க, யார் வந்து உனக்கு வந்து படிக்க தெரியுமா, என்ன பண்ண தெரியும், ஏது பண்ண தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சுடர் வந்து மாட்டிக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியாச்சும் வந்து இந்த சீட்டை வந்து நம்ம வந்து மனோகர்கிட்ட வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாங்க நம்ம சுடர் இருந்துட்டு. சரி ஓகே, முடிவை வந்து எடுத்தேன். இப்போ வந்து எப்படி கொடுக்காம இருக்க முடியும், எல்லாம் அதுதான் மனோகர் தான் வந்து பார்த்துட்டாரே, பார்த்தம்போது நீ வந்து எப்படி வந்து கொடுக்காம இருக்க முடியும், கண்டிப்பாக வந்து கொடுத்து தானே வந்து ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குடு குடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை போடுறாங்க, பிடுங்கி இழுக்கிறாரு மனோகர். ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து மனோகரால் வந்து வாங்க முடியல. அதை வந்து எடுத்து வந்து அவங்க வந்து வாயில் வந்து போட்டு மென்னுட்டாங்க. என்னடா இது, சீ அசிங்கமாக இல்லை, ஒரு சின்ன குழந்த மாதிரி வந்து பேப்பரை வந்து சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் மனோகருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாரிஃபை வந்து வந்துருச்சு. இவன் வந்து கண்டிப்பாக வந்து ரேணுகா கிடையாது அப்படின்றதுல மனோகர் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.